Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். பாருங்கள், சூப்பரான விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு மொத்த உடம்பு சுற்றளவுள்ள ப்ளவுஸுக்கு கப் ஷேப்பு எப்படி பாயிண்ட் மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு லைனிங் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸுக்கு முன் கப் ஷேப்புக்கு தேவையான துணியெல்லாம் நம்ம இப்போ கட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், முன் கழுத்து, பின் கழுத்து, பட்டி சைடு, ஆம்கோல் சைடு எல்லாமே நம்ம நீட்டாக மார்க் பண்ணி இப்போ கட் பண்ணிகிட்ருக்கோம். ஷோல்டர், கழுத்து சுற்றளவு, முன் கைக்குழி, பின் கைக்குழி, முன் கப்போட இறக்கம், அடுத்தது ஓப்பன் சைடு எல்லாமே இந்த ப்ளவுஸில் நம்ம இப்போ கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்படி கட் பண்ண ப்ளவுஸுக்கு நம்ம எப்படி பாயிண்ட் மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் அளவு எல்லாம் நீட்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட வேண்டியதான். அடுத்தது தான் நம்ம பாயிண்ட் மார்க்கு முன் கப் ஷேப் துணியில், லைனிங் துணியில் தான் அதுவும் நம்ம மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த ப்ளவுஸோட முன் கப் ஷேப்போட இறக்கம் பதிமூணு இன்ச்சு. இந்த பதிமூணு இன்ச்சுக்கு நம்ம தேவைக்கேற்றவாறு தைக்கிறதுக்கு இடம் விட்டு தான் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கும் இடத்த விட்டு தான் நம்ம முன் கப் ஷேப்பு கட் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த கப் ஷேப்பு நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணும்போது எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே அளவு வராது. ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கும். அதனால் ஒரே அளவை எல்லா ப்ளவுஸ்லேயுமே நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணிடக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க பாயிண்ட் மார்க் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் இந்த ஓப்பன் சைடில் நம்ம கட் பண்ணி ஏற்கனவே விட்டுருந்தோம் முன் ஓப்பன் சைடு. பேக்கில் வந்து போல்டிங் பகுதியை நம்ம பின்கழுத்து இறக்கத்துக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக பாருங்கள், ஓப்பன் சைடில் ஒரு நாலேகால் இன்ச்சு மடக்கிடணும். பாருங்கள், எல்லா அளவும் கரெக்டாக இருக்கணும். இங்கேருந்து ஷோல்டர் வர நாலேகால் இன்ச்சு மடக்கிடணும். மடக்கின பிறகு அந்த நாலேகாலில் ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணும். பாருங்கள், இந்த நாலேகாலில் ஒன்றரை மார்க்காகவும் உள்பகுதியில் இருக்கிற இந்த துணி போல்டிங் பண்ணது போக மீதி இருக்கிற துணியில் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி உயரம் ஒரு மூணேகால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம்.
பாருங்கள், நீட்டாக உயரம் மூணேகால் இன்ச்சு. இதோட மெயின் டாட் இந்த டாட்டு நம்ம இப்போ பாயிண்ட் மார்க் பண்ணுறது. இந்த டாட்டோட சுற்றளவு மொத்தம் மூணு இன்ச்சு, உயரம் மூணேகால். அடுத்தது ஓப்பன் சைடோட சென்டர் பகுதியில் ஒரு மார்க் பண்ணி பாருங்கள், இந்த டாட்டோட நீளம் ரெண்டே முக்கால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். இந்த டாட்டோட அகலம் முக்கால் இன்ச்சு எடுத்து அதை ரெண்டாக மடக்கி நீட்டாக ரெண்டே முக்கால் இன்ச்சு நீளத்துக்கு ஒரு மார்க் பண்ணால் போதும். அடுத்தது பாருங்கள், இந்த மெயின் டாட்டோட உயரத்துலேருந்து மெயின் டாட் அகலத்தை நம்ம நீட்டாக மார்க் பண்ணி கோடு போட்டுக்கலாம். அடுத்தது ஓப்பன் டாட்டு ரெண்டே முக்கால் இன்ச்சு நீளத்தையும் நம்ம மார்க் பண்ணி லைட்டாக இந்த விரலால் பஞ்சிங் பண்ணியாச்சுன்னா மற்றொரு துணி நம்ம அளவு வைக்காமலே இருக்கிற அந்த துணியிலையும் நீட்டாக இந்த மார்க்கிங் பதிஞ்சிரும். பாருங்கள், அடுத்ததாக நம்ம ஆம்கோல் டாட்டு போடணும். அந்த ஆம்கோல் டாட்டு நம்ம மெயின் டாட்டோட உயரத்துலேருந்து நீட்டாக ஆம்கோல் சைடு போல்டிங் பண்ணியாச்சுன்னா அந்த ஆம்கோல் சைடில் ஒரு போல்டிங் கிடைக்கும். அதுதான் இந்த ஆம்கோல் டாட்டோட அளவு. இந்த டாட் வந்து ஆம்கோல்லேருந்து தொடங்கி எந்த இடத்துல முடிக்கணும்னா ஓப்பன் டாட்டுக்கு நேர் பாருங்கள், இந்த போல்டிங் பண்ண பகுதி தெரியுதுல, இந்த போல்டிங் பண்ண பகுதி தான் இந்த ஆம்கோல் டாட்டோட எட்ஜு பகுதி. பாருங்கள், இந்த ஓப்பன் நேர நம்ம இந்த துணியை லைட்டாக போல்டிங் பண்ணால் போதும். இந்த ஆம்கோல் டாட்டு இப்போ நமக்கு ரெடி ஆகியாச்சு. இந்த டாட்டு நம்ம ஆம்கோல் டாட்டு எப்படி கண்டுபிடிச்சோங்கிறத அப்படி பாருங்கள். மெயின் டாட்லேருந்து ஆம்கோல் டாட்டு துணியை நீட்டாக போல்டிங் பண்ணும்போது நமக்கு போல்டிங் ஆகி வரக்கூடிய இடத்துல தான் ஆம்கோல் டாட் வரும். இந்த ஆம்கோல் டாட்டு எந்த இடத்துல முடிகிறது அப்படிங்கிறத பார்த்தோன்னா ஓப்பன் டாட்டோட நீளம் நம்ம ரெண்டே முக்கால் பிடிச்சிருக்கோம்ல, அந்த நேருக்கு தான் நம்ம இந்த ஆம்கோல் டாட்டோட நீளம் வந்து முடிவாகுது. பாருங்கள், இந்த மெயின் டாட்டோட உயரத்துல இருந்து கரெக்டாக நம்ம ஒரு ஓப்பன் டாட்டுக்கு மார்க் பண்ணியாச்சுன்னா போதும். பாருங்கள், மெயின் டாட்டோட கோடம் அந்த பாயிண்ட் மார்க் பண்ண இடம் எவ்வளோ ஷேப்பாக முக்கோண மாடலில் நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நீட்டாக மார்க் பண்ணும்போது அந்த கப்போட ஷேப்பே வேறு மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப லுக்காக அழகாக இருக்கும். நம்ம தேவையில்லாத அளவுகளெல்லாம் மார்க் பண்ணக்கூடாது. பாருங்கள், கரெக்டாக மூணு பாயிண்ட்டு நம்ம நீட்டாக மார்க் பண்ணியிருக்கோம். நிறைய மாடலில் நம்ம கப் ஷேப்பு பாயிண்ட் மார்க் பண்ணலாம். ஆனால் இந்த ரொம்ப ஈஸியான மாடல் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ மூணு பாயிண்ட்டுமே ஆம்கோல் டாட்டோட உயரம், அகலம், அடுத்து ஓப்பன் சைடு டாட்டோட அகலம், நீளம், அடுத்தது மெயின் டாட்டோட அகலம், நீளம், உயரம் எல்லாமே நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி சூப்பரான நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு உடம்புள்ள ப்ளவுஸுக்கு கப் ஷேப்பு மார்க் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி மார்க் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எவ்வளோ யூஸாக இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் நிறைய வீடியோஸு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்லா வீடியோவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். எல்லாரும் இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். அனைவருக்கும் நன்றி.